அனைவருக்கும் வணக்கம் விருச்சகராசியில் பிறந்த பெண்மணிகளின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன குறிப்பா விருச்சகராசியில் பிறந்த பெண்களின் குணாதிசியங்கள் பற்றி கொண்டால் நீங்கள் அதிர்ந்து போவீர்கள் அந்த வகையில் விருச்சக ராசியில் பிறந்த பெண்களின் சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில ராசியில் பிறந்த அனைவருடைய பொதுவான குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி விருச்சக ராசி என்பது எட்டாவது ராசியாகும் இந்த விருச்சக ராசியில் விசாகம் நான்காம் பாதமும் அனுஷம் நான்கு பாதங்களும் கேட்டை நான்கு பாதங்களும் விருச்சக விருச்சகராசியில் பிறந்தவர்கள் பயணம் செய்யும் போது வேறு பெயர்களில் பயணிப்பது இவருக்கு மிகவும் பிடிக்கும் ஓடுருவை பாயும் தன்மையும் வசியம் செய்யும் சக்தியும் கொண்ட கண்களை கொண்டவர்கள் மிக மென்மையான அமைதியான ஆனால் மிக உறுதியான குரலில் பேசக்கூடியவர்கள் தான் என்பதில் உறுதியாக இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள் தான் யார் தன் பலம் என்ன பலவீனம் என்ன என்பதை முழுவதுமாக உணர்ந்தவர்கள் உறுதியான பலம் வாய்ந்த உடலமைப்பு பெற்றவர்கள் இந்த விருச்சகராசியை சேர்ந்தவர்கள் கூர்மையான மூக்கு உடையவர்கள் அவருடைய வெளித்தோற்றத்தில் மிகவும் அமைதியாக இருந்த உள்ளுக்குள் கொதித்து கொண்டிருப்பார்கள் இந்த குணம் எல்லோருக்கும் அமையாத மற்றவர் பார்த்து பொறாமைப்படத்தக்க குணமாகும் எந்த உணர்ச்சியையும் வெளிக்காட்டாத முகபாவத்தை கொண்டிருப்பார்கள் இந்த விருச்சக ஆசைக்காரர்கள் மற்றவர்களுடைய தன்மை குணம் இவற்றை ஊடுருவி ஆராயும் குணம் பார்வையும் இவருக்கு இயல்பாகவே இருக்கும் இந்த விருச்சக ஆசைக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் ஒரு செயலை செய்து முடிப்பதில் உறுதியும் தொடர்ச்சியான ஆனால் வெளியில் தெரியாதபடிக்கு உறுதியான முயற்சியும் இதை இயல்பாகவே மனதிலே மனோபாவமும் கொண்டவராவர் இது மற்றவர்களை எளிதில் ஏமாற்றிவிடும் இந்த விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எளிதில் காயப்படக்கூடிய மனநிலை கொண்டவராக இருந்தால் இந்த ராசிக்காரர்களிடம் கருத்தோ ஆலோசனையோ கேட்க வேண்டாம் ஏனெனில் அவர் சொல்வது உண்மையாகவே இருந்தாலும் உங்கள் மனதை காயப்படுத்தலாம் அவர் பொய்யான புகழுரை கூற மாட்டார்கள் அவ்வாறு ஏதாவது ஒரு நல்ல வார்த்தை சொன்னால் அது உண்மையானதாகவே இருக்கும் இவர் தன்னை முழுமையாக போற்றுபவரையும் எதிரிகளையும் தன்னகத்தே இழுக்க சக்தி கொண்டவர் எதிரிகள் கூட இவரிடம் அடங்கி மரியாதை தருவார் நம்மை மயக்கும் இனிமையும் நோயுற்றோரிடமும் துன்பப்படுவோரிடமும் கருணையும் கொண்டவர் மென்மை குளிர்ச்சி கொதிக்கும் சூடு இவற்றை ஒருங்கே கொண்டவர் இந்த விருச்சகராசிக்காரர்கள் சில நேரங்களில் மற்றவர்களை அடித்து நொறுக்கி அளிப்பதில் இன்பம் காணக்கூடியவர் அல்லது உயர பறந்து சாதிக்கும் தன்மை கொண்டவர் பழி வாங்கும் எண்ணம் கொண்டவர் இந்த விருச்சகராசிக்காரர்கள் தோல்வி தன்னை மூழ்கடித்தாலும் பொறுமையாக அதிலிருந்து மீண்டும் உயர் முன்னேறும் ஆத்ம சக்தி படைத்தவர்கள் இந்த துலா விருச்சகராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இவர்களுக்கு பயம் என்பதே கிடையாது உடல் வலிமை முதல் ஏழ்மை வரை எந்த துன்பத்தையும் நம்பிக்கையோடு சந்தித்து வெற்றி கொள்ளும் பலம் கொண்டவர் விருச்சகராசிக்காரர்கள் தனது உண்மையான நண்பர்களிடமும் தன் நம்பிக்கை கூறியவர்களிடமும் மிகுந்த நாணயத்துடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்வார்கள் ஆபத்திலிருந்து தன் குழந்தை நண்பர் மனைவி போன்றோரை காக்க மிக துணிச்சலுடன் செயல்படக்கூடியவர்கள் இந்த விருச்சகராசிக்காரர்கள் அன்பான வெகுமதியை என்றும் மறக்க மாட்டார்கள் தன்னை எதிர்ப்பவரை உரு தெரியாமல் கூடியவர்கள் இந்த போட்டியிலும் வெற்றி பெற்று விடுவார்கள் இந்த விருச்சகராசிக்காரர்கள் தனக்கு ஒரு சிறு பாதகம் செய்தால் அவருக்கு பெரிய துன்பம் கொடுத்து என்றென்றுக்கும் மறக்காமல் இருக்கும்படி செய்து விடுவார்கள் பழிவாங்கும் எண்ணம் ஆண்டுகள் கடந்தாலும் இவர்களுக்கு மறக்காது இந்த விருச்சகராசிக்காரர்கள் அதிக உழைப்பும் அதிக உடற்பயிற்சி சோகமான எண்ணங்கள் ஆகியவற்றால் உடல் நலம் கொன்ற வாய்ப்புள்ளது நீண்ட ஓய்வு அமைதியான இவை சோகமான எண்ணங்கள் உடல் நலம் கொன்ற வாய்ப்புண்டு நீண்ட ஓய்வு அமைதியான சூழல் இவை ஆரோக்கியம் பெற உதவும் இவரது கனைய உறுப்புகள் மூக்கு தொண்டை இருதயம் முதுகு தண்டு கால் போன்ற இடங்களில் நோய்வாய்ப்பட வாய்ப்பு உண்டு இவர்கள் நெருப்பு வெடிமருந்து விருச்சகராசிக்காரர்களைப் பொறுத்தவரைக்கும் இவர் ஒரு கட்டத்தில் பேசினால் கேட்போர் மந்திரத்தால் கட்டுப்படுபவர் போல் மந்திரத்தால் கட்டுண்டவர் போல் இவர் சொல்வதை செய்வார் தனது என்பதில் மிக்க உறுதியாக இருப்பார்கள் ஆனால் அவருடைய நோக்கத்தை வெளிப்படு வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள் நிதானமாக ஆனால் உறுதியாக மற்றவர்களை தன் கட்டுக்குள் கொண்டு வருவார்கள் தனது ஆசைகளை குறிக்கோள்களை அடைவதில் கவனத்துடனும் மற்றவர் அறியாமலும் செய்யக்கூடியவர்கள் மற்றவர் துன்பத்தில் இன்பம் காணும் ஒரு சில அறுவை சிகிச்சை மருத்துவர்களாக இவர்கள் இருந்தாலும் சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணர்களாக உலகெங்கிலும் இருக்கும் பலர் விருச்சகத்தின் ஆட்சி பெற்றவர்கள்தான் பிறப்பு இறப்பு குறித்து அறிவு பெற்றவர் மனித உறவுகள் உணர்வுகளை அறிந்திருப்பதால் சிறந்த துப்பறிவாளராகவும் இசையமைப்பாளராகவும் விஷயங்களை வலியுறுத்தும் இலக்கியவாதிகளாகவும் சிறப்பாக வெளிப்படுத்தும் நடிகராகவும் இருக்கக்கூடியவர்கள் போட்டியாளர்கள் எதிரிகள் அனைவரையும் தோற்கடிக்கும் வல்லமை பெற்றவர்கள் ஒரு புரியாத விஷயம் என்னவென்றால் விருச்சகராசி குழந்தை பிறப்பதற்கு முன்னர் அல்லது பின்னர் ஓராண்டிற்குள்ளாக அந்த குடும்பத்தில் ஒரு மரணம் நிகழும் இது தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் உண்மையாகவும் அப்படி விருச்சக ராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்கள் ஆழமான புரிந்து கொள்ள இயலாத அழகும் காந்தம் போன்று ஈர்க்கும் தன்மையும் பெருமையும் தன் நம்பிக்கையும் கொண்டவர் இருந்தாலும் தான் பிறக்கவில்லை என்ற வருத்தம் கொண்டவர் கவர்ச்சியான தோற்றமும் ஆண்களை மயக்கும் தன்மையும் கொண்டவர் அதிகாரம் செலுத்த வேண்டும் என்ற பொந்துதலை கட்டுக்குள் வைத்திருப்பார்கள் தன் ஆசையை கட்டுப்படுத்தி கணவனின் அதிகாரத்தை முன்னிறுத்துவார்கள் பல விருச்சகராசி பெண்கள் ஆண் தன்மை கொண்டவர்கள் மனிதன் எக்ரே கதிர் போன்று ஊடுருவி பாயும் பார்வையும் அறிவும் கொண்டவர்கள் இவரை ஏமாற்ற இயலாது இவரை அவமதித்தால் துயரம்தான் மின்றும் வாங்கும் எண்ணத்தை பதுக்கி வைத்து சரியான சமயத்தில் உபயோகிப்பார்கள் தன் கட்டுப்பாட்டை இழந்துவிட்டால் இவர் போன்று கோபத்தை வெளிப்படுத்துபவர் வேறு யாருமில்லை அப்போது மிகுந்த அதிகாரத்தையும் வெப்பத்தையும் வெளிப்படுத்துவார் இவர் தன் காந்த கண்களால் உங்களை பார்த்த பார்த்தால் தப்பிப்பது கடினம் விளைவு சரணாகதிதான் விஷகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்து வரைக்கும் இப்ராசி பெண் ஆண் வலிமை இழந்திருப்பதை விரும்ப மாட்டார்கள் தன் வலிமையாக ஆண்டு பெருமைப்படுத்தும் ஆணைத்தான் விரும்புவார்கள் இவரிடம் நெருக்கத்தை ஏற்படுத்தினால் நீங்கள் வித்தியாசமான ஆண் மகன்தான் அவருக்கு நீங்கள் தான் வாழ்வில் முக்கியமாக மாறிவிடுவீர்கள் அழுத்தமான உணர்வுகள் உள்ளுக்குள் கொந்தளித்தாலும் வெளியில் மிக சாதாரணமாக இருக்கும் இயல்புடையவராய் இந்த விஷயத்துடனும் உணர்வுபூர்வமாக பூர்வமாக ஒட்டியிருப்பார்கள் எளிதில் காண முடியாத நல்ல குண ங்களை கொண்டிருந்தாலும் எதிர்மறையான குணங்களும் நிறைந்திருக்கும் பயமின்றி எதிலும் ஈடுபடும் குணம் உடையவர் மனிதன் செய்யும் தவறுகளை கண்டும் கேட்டும் அனுபவிக்கும் தன் உலக அறிவை பெருக்கி வைத்திருப்பார்கள் மற்றவர் ரகசியங்களை கேட்பதில் ஆர்வம் கொண்டவர் ஆனால் அதை வேறு யாரிடத்திலும் சொல்ல மாட்டார்கள் இந்த விர்ச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகள் இவர் உண்மையாக இருந்தாலும் தனக்குள் சிலவற்றை ரகசியமாகவே வைத்திருப்பார் தகுதியும் வலிமையும் உடையவரிடத்திலேயே உண்மையாக நேர்மையாகவும் நடந்து கொள்வார் விடாமுயற்சியும் எடுத்த காரிய உறுதியும் கொண்டவர் புரியாத மனித சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயங்களிலும் ஆர்வம் கொண்டவர் திருமணம் செய்து கொள்ள முடியாத சூழலிலும் தான் விரும்பும் ஆணோடு முழுமையான மனை உண்மையான மனைவி போல்வாளும் தைரியம் கொண்டவர் தனது மன சங்கட்டத்தை தவிர வேறு எந்த சட்டமும் இவரை அடை முடியாது இப்படி தனித்துவமாக இருந்தாலும் தன் கணவர் தான் தலைவன் என்பதை உணர்ந்தவர் திருச்சகராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் வீட்டில் அவருடன் சண்டையிட்டாலும் பொது இடத்தில் அவரை மதித்து போற்றுவார் சுத்தமாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்வார்கள் காரணமில்லாமல் சந்தேகப்படும் குணம் உள்ளவர் ஆனால் அவரை யாரும் சந்தேகிப்பதை பொறுத்து கொள்ள மாட்டார் அரசியல்வாதி ராணுவ வீரர் கடற்படை வீரர் போன்றோருக்கு மிகச் சிறந்த மனைவியாக திகழ்வார்கள் யாரை நம்பலாம் யாரை நம் நம்ப கூடாது என்பதை தெளிவாக சொல்லும் திறமை படைத்தவர் பண விஷயத்தில் சில நேரங்களில் செலவாளியாகவும் சில நேரங்களில் மிகவும் சிக்கனமாகவும் இருந்து சேமிக்கும் குணம் கொண்டவர்கள்